அறிவோம் ஆன்மீகம். இன்று தைப்பூசம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துவது உணவே மருந்து என உணவு ஒழுங்குமுறையை கட்டுப்பாடு ஆகியவற்றை உலகிற்கு போதித்தவர் நமது ராமலிங்க அடிகளார். யாரும் பசியால் இறக்கக்கூடாது என்பதற்காக சன்மார்க்க சங்கத்தை நிறுவி 24 மணி நேரம் அன்னதானம் வழங்கும் முறையை கொண்டு வந்தவர் ராமலிங்க அடிகளார். அதனாலேயே இவரை அடியவர்கள் வள்ளலார் என அழைக்கின்றனர். இறைவன் ஒளி வடிவமாக வணங்கும் ஆன்மீக நெறிமுறையை வகுத்தவர் வள்ளலார். இறைவனுக்கு உருவம் கிடையாது, அவர் ஜோதி வடிவானவர் என அனைவருக்கும் போதித்தவர். இவர் கடலூர் மாவட்டத்தில் உள்ள வடலூரில் அவதரித்தார். வள்ளலார் இறைவனுடன் ஜோதியாக கலந்த தினம் தைப்பூச திருநாள், அதாவது இன்று. தைப்பூசம் வடலூர் வள்ளலார் ஞான சபையில் இன்று 7 திரைகள் நீக்கி ஒளிரும் ஜோதியை தரிசிக்க பக்தர்கள் குவிந்த வண்ணம் உள்ளார்கள். வடலூரில் தைப்பூச ஜோதி தரிசன வழிபாடு 2025 பிப்ரவரி 11ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை இன்று நடைபெற உள்ளது. ஜோதி வடிவில் காட்சியளிக்கும் வள்ளலாரை காண பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடிய வள்ளலார் தோற்றுவித்த வடலூர் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான சபையில் இன்று தைப்பூச ஜோதி தரிசன விழா நடைபெறுகிறது. தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் முழு நிலவு நாளும் கூடி வரும் நன்னாளில் முருகனுக்கு எடுக்கப்படும் விழா தைப்பூச திருவிழா. இந்த ஆண்டு தைப்பூச திருவிழா உலகமெங்கும் வாழும் தமிழர்களால் இன்று கொண்டாடப்படுகிறது. தைப்பூசத்தில் பல சிறப்புகள் இருந்தாலும் வடலூரில் நடைபெறும் தைப்பூச ஜோதி தரிசன விழா முதன்மையான ஒன்றாகும். வடலூரில் தைப்பூசம் வெகு வடலூரில் தைப்பூசம் வெகு சிறப்பாக ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெறுகிறது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் மனித தன்மை என்ற ஒப்பற்ற ஒளி இருக்கிறது. ஆனால் ஆசை, கோபம், தன்னலம், பொய்மை என்ற பொல்லாத குணங்கள் பல்வேறு திரைகளாக படர்ந்து அந்த மனித தன்மையை அமுக்கி மறைத்து விடுகிறது. இந்த பொல்லாத குணங்கள் விலகி நல்ல நெறியை அடையும் போது மனிதன் தனக்குள் இருக்கும் தெய்வத்தை காண்கிறான். ஜோதி தரிசன காட்சி என்பதும் இதுபோலத்தான். 7 திரைகளை நீக்கிய பிறகுதான் தீபத்தின் ஜோதி ஒளியை காண இயலும். கருப்பு, நீலம், பச்சை, சிவப்பு, பொன்னிறம், வெண்மை, கலப்பு வண்ணம் என 7 வண்ணத் திரைகள். அதனால்தான் இன்று ஒளிக்காட்சிக்கு முன்பு 7 வண்ணத் திரைகள் விளக்கப்படுகிறது. திரைகள் விலகியதும் அனல் பிழம்பாக ஜோதி ஒளி காட்சி கண்ணாடியில் காணலாம். கடலூருக்கு அருகே உள்ள மருதூரில் பிறந்த ராமலிங்க அடிகளார் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தை அமைத்து உயிர்கருணை ஒழுக்கத்தை கடைபிடிக்கச் சொல்லி அனைவரையும் வலியுறுத்தினார். பசித்த உயிர்களுக்கு உணவளிப்பது எல்லா நற்பயன்களுக்கும் மேலானது என்று அறிவுறுத்தி வந்த வள்ளலார் அன்னதான சாலை ஒன்றை அமைத்தார். வடலூரில் பார்வதிபுரம் என்னும் ஊர் மக்களிடம் 80 காணி நிலத்தை தானமாக பெற்று அங்கு சமரச வேத தர்மசாலையை தொடங்கினார். இங்கு ஜாதி, மதம், சமயம், மொழி, இன, நிற பாகுபாடுகள் பாராமல் 3 வேளையும் பசித்தவர்க்கு உணவளிக்கும் தொண்டு இன்றும் தொடர்ந்து நடைபெறுகிறது. அவர் அன்று ஏற்றி வைத்த அடுப்பும் இன்று வரை அணையாமல் தொடர்ந்து எரிந்த வண்ணம் இருக்கிறது. இறைவனை ஒளி வடிவமாக போற்றிய வள்ளலார் சத்திய தர்மசாலை அருகில் ஒரு ஒளி திருக்கோயிலை கட்டினார். அங்குதான் 25/1/1872 ஆண்டு தை மாதம் 13ஆம் நாள் தைப்பூச தினத்தன்று முதல் ஜோதி தரிசனம் செய்யும் வழிபாட்டு விழா நடைபெற்றது. 1874 ஆண்டு தை மாதம் 19ஆம் நாள் புனர்பூசமும் பூசமும் கூடும் நன்னாளில் வள்ளலார் அனைவருக்கும் அருள் வாழ்த்து வழங்கிவிட்டு இரவு 12 மணிக்கு சித்தி வளாக திருமாளிகை திரு அறைக்குள் புகுந்து கதவை மூடிக்கொண்டார். அவரது விருப்பப்படி அவரது முதன்மை சீடர்கள் மூடப்பட்ட அறையின் வெளிப்புறத்தை பூட்டினார்கள். வள்ளலார் அன்று முதல் உருவமாக நமது கண்களுக்கு தோன்றாமல் அருவமாக நிறைந்து அருட்பெருஞ்சோதியாகி விளங்கி கொண்டிருக்கிறார். வள்ளலார் ஏற்றி வைத்த அணையா தீபம் இங்கே வழிபாட்டில் இருக்கிறது. அவர் சித்தி பெற்ற அறையின் பூட்டப்பட்ட கதவு வெளியே அமர்ந்து ஒருமை வழிபாடு செய்யலாம்.
மாதந்தோறும் பூச நாட்களில் சிறப்பு வழிபாடு நடைபெறும். தைப்பூசத்துக்கு மூன்றாவது நாள் இந்த அறையை பலகணி வழியாக பார்க்க அனுமதி அளிக்கப்படுகிறது. வள்ளலார் ஏற்றிய அந்த அகல் தீபம் இன்று வரை அணையா ஒளியாக பேணப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு இன்று செவ்வாய்க்கிழமை 11/2/2025 காலை 6 மணி, காலை 10 மணி, மதியம் 1 மணி, இரவு 7 மணி, இரவு 10 மணி, 12/2/2025 காலை 5:30 மணி ஆகிய நேரங்களில் ஜோதி தரிசனத்தை காணலாம். இந்த ஜோதி தரிசனத்தை காண்பதற்கு லட்சக்கணக்கில் உலகெங்கிலும் இருந்து, தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகெங்கிலும் இருந்து பக்தர்கள் குவிந்த வண்ணம் உள்ளனர். பக்தியுடன் M.தணிகானந்தம், சேந்தமங்கலம். மீண்டும் நாளை அறிவோம் ஆன்மீகம் நிகழ்ச்சியில் சந்திப்போமா? வள்ளலார் திருவடிகளே சரணம். வணக்கம். தணிகை டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், தணிகை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.